ஏற்கனவே ஹமாஸ் பயங்கரவாதிகளை குறிவைத்து காசா போரில் ஈடுபட்டுள்ள Israel இப்போது லெபனான் நாட்டிலுள்ள Hizbollah பயங்கரவாதிகளை எதிர்த்தும் தீவிர சண்டையில் களமிறங்கியுள்ளது. உலகையே அதிர வைத்த பயங்கர திட்டத்தின் மூலம் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய 3000 பேஜர், பல நூறு வாக்கி டாக்கிகளை Israel வெடிக்க செய்தது. கடைசி தகவல் தொடர்பு சிஸ்டத்தையும் இழந்த Hizbollah பல வீரர்களையும் பறிகொடுத்தது. மொத்தம் 32 பேர் மரணமடைந்தனர். 3000 பேர் சிகிச்சையில் உள்ளனர். இன்னும் பலர் சீரியஸாக இருக்கின்றனர். இஸ்ரேலின் நூதன தாக்குதலுக்கு பிறகுதான் மோதல் புதிய உச்சத்தை தொட்டது. இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாக்களும் மாறி மாறி குண்டு வீச துவங்கினர். ஹிஸ்புல்லாவுக்கு அடுத்த அடி விழுந்தது. முக்கிய படை தளபதியான இப்ராஹிம் அகிலை கொன்று Hizbollah தலையில் இடியை இறக்கியது Israel. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் பதுங்கியிருந்த இப்ராஹிமை துல்லிய தாக்குதல் மூலம் போட்டு தள்ளியது Israel ராணுவம். IbrahimAqil சாதாரணமானவன் அல்ல. இஸ்ரேலியர்கள், அமெரிக்கர்கள், இத்தாலியர்கள், லெபனான் மக்கள் என பல நூறு பேரை கொன்று குவித்த மிகப்பெரிய பயங்கரவாதி. ஹிஸ்புல்லாவின் அதிமுக்கிய தலைவனான அவனை Israel போட்டு தள்ளியது எப்படி? அவன் செய்த சம்பவங்கள் என்ன? அமெரிக்கா அவனை தேடி வந்தது ஏன் என்பதை பார்க்கலாம். ஹிஸ்புல்லாவின் முக்கிய படைப்பிரிவுகளில் ஒன்று ராட்வான் படை. அதன் தளபதியாக இருந்தவன் தான் IbrahimAqil. ஹிஸ்புல்லாக்களில் மிகவும் மூத்தவன், நீண்ட அனுபவம் கொண்டவன். அவனுக்கு வயது 61. தனது 19 வயதிலேயே யுத்த களத்துக்கு வந்துவிட்டான். Israel நடத்திய pagerAttack, வாக்கி டாக்கி அட்டாக்கால் நிலைகுலைந்து போன ஹிஸ்புல்லாக்களுக்கு இப்ராஹிம் உத்வேகம் கொடுத்துக் கொண்டிருந்தான். இஸ்ரேலை திருப்பி அடிக்க முக்கிய படை தளபதிகள் மற்றும் வீரர்களுடன் பல கட்ட ஆலோசனைகளை நடத்தி வந்தார். அப்படி ஒரு ஆலோசனை கூட்டம்தான் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் வெள்ளிக்கிழமை நடந்தது. மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பின் அடிவாரத்தில் இருந்த ரகசிய அறையில் மீட்டிங் நடந்தது. ஹிஸ்புல்லாக்களின் மீட்டிங்கை தங்கள் இன்ஃபார்மர் மூலம் மோப்பம் பிடித்தது இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு. மீட்டிங் நடந்த இடத்தின் அட்ரஸை தெரிந்து கொண்ட மொசாட் உடனே Israel பிரதமருக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் ரிப்போர்ட் கொடுத்தது. Israel ராணுவம் உஷாரானது. IbrahimAqil பதுங்கியிருந்த மீட்டிங் நடத்திய பில்டிங்கை குறிவைத்து துல்லியமாக குண்டுமழை பொழிந்தது. பில்டிங் தீக்கிரையானது. அப்படியே பொலபொலவென தகர்ந்து விழுந்தது. IbrahimAqil உட்பட Hizbollah பயங்கரவாதிகள் பலர் கொல்லப்பட்டனர். இப்ராஹிம் அகிலை அமெரிக்கா தீவிரமாக தேடி வந்தது. அவனை சர்வதேச பயங்கரவாதி என்றும் அறிவித்திருந்தது. அவன் 1979 முதல் தீவிரமாக செயல்பட்டு வந்தான். முதலில் இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பின் முக்கிய உறுப்பினராக இருந்தான். 1983ஆம் ஆண்டு ஏப்ரலில் பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்தன. அதில் 63 பேர் கொல்லப்பட்டனர்.
அதே ஆண்டின் அக்டோபரில் அமெரிக்க கடற்படையினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அமெரிக்கர்கள் 241 பேர் கொல்லப்பட்டனர். மிக கொடூரமான இந்த இரண்டு சம்பவங்களையும் முன்னின்று நடத்தியதில் IbrahimAqil முக்கியமானவன். அதேபோல் லெபனானில் உள்ள அமெரிக்கர்களும் ஜெர்மனியர்களும் பிணை கைதிகளாக கடத்தி செல்லப்பட்டதிலும் இப்ராஹிம் அகிலுக்கு முக்கிய தொடர்பு இருந்தது. பின்னர் Hizbollah பயங்கரவாத அமைப்பில் முக்கிய பொறுப்புக்கு வந்தான். முதல் கட்ட தலைவர்களில் அவனும் ஒருவன். அவன் தளபதியாக இருந்த ராட்வான் படை ஹிஸ்புல்லாக்களின் ஒரு சிறப்பு படையாகும். இப்ராஹிம் அகிலை எப்படியாவது தூக்க வேண்டும் என்று அமெரிக்கா 40 ஆண்டுகளாக துடித்தது. அவன் தலைக்கு $7 மில்லியன் பரிசு அறிவித்தது. அதாவது அவனை காட்டிக் கொடுத்தால் அவர்களுக்கு 58 கோடி ரூபாய் வழங்குவோம் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்நிலையில்தான் அவனை போட்டு தள்ளியது Israel. இது பற்றி Israel ராணுவம் கூறியது. Israel நடத்திய துல்லிய தாக்குதலில் ஹிஸ்புல்லாக்களின் ராட்வான் படை தளபதி இப்ராஹிம் அகிலை கொன்றுவிட்டோம். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலின் மேற்கு பகுதியில் கொடிய தாக்குதல் நடந்தது. காசாவில் இருந்து அந்த கொடூர தாக்குதலை ஹமாஸ் நடத்தியது. அதுபோன்ற தாக்குதலை இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் நடத்தி அப்பாவி மக்களை கொன்று குவிக்க ஹிஸ்புல்லாவின் ராட்வான் படை தளபதி IbrahimAqil நாள் குறித்து வந்தான். அந்த ஆபரேஷனுக்கு கான்குவர் த கலீலி என்று Hizbollah பெயர் சூட்டியிருந்தது. அவர்கள் தாக்குதல் நடத்தும் முன்பு நாங்கள் முந்திக் கொண்டோம் என்று Israel ராணுவம் கூறியது. அதேபோல் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஆட்டம் தொடரும் என்றும் Israel அறிவித்தது. ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்கள் Israel மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஓராண்டாக வடக்கு இஸ்ரேலில் அவர்களது அட்டூழியம் நீடிக்கிறது. ஒரே ஆண்டில் மொத்தம் 8000 ஏவுகணைகள், ராக்கெட் குண்டுகளை Israel மீது வீசியுள்ளனர். வெள்ளிக்கிழமை மட்டும் 200 ராக்கெட் குண்டுகளை போட்டனர். அவர்களது தாக்குதலில் 60,000 இஸ்ரேலியர்கள் வடக்கு இஸ்ரேலில் இருந்து வெளியேற்றப்பட்டு இருக்கின்றனர். எங்கள் மக்களை காப்பாற்ற தேவையான எல்லா வேலைகளையும் செய்வோம் என்று Israel ராணுவம் சொன்னது. இப்ராஹிம் அகிலை கொல்ல பெய்ரூட்டில் Israel குண்டு வீசியது போல் பெய்ரூட்டின் புறநகர் பகுதியிலும் அதே நாளில் குண்டு மழை பொழிந்தது. அதிலும் ஹிஸ்புல்லாக்கள் கொல்லப்பட்டனர். இரண்டு தாக்குதல்களிலும் சேர்த்து 3 குழந்தைகள், 2 பெண்கள் உட்பட 32 பேர் இறந்தனர். இப்ராஹிம் அகிலுக்கு அடுத்த கட்டத்தில் இன்னொரு மூத்த தளபதி அகமது மஹ்மூத் வாக்பியும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டான். அவனும் மூத்த படை தளபதிகளில் ஒருவன். காசா போர் துவங்கியதிலிருந்து 2024ஆம் ஆண்டு துவக்கம் வரை Hizbollah நடத்திய எல்லா தாக்குதல்களையும் தலைமையேற்று நடத்தியது இவன்தான். IbrahimAqil, அகமது மஹ்மூத்துடன் இன்னும் சில படை தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இவர்களை Israel படுகொலை செய்ததாக Hizbollah குற்றம் சாட்டியது. இதற்கு Israel உரிய விலையை பெற்றே தீரும் என்று ஹிஸ்புல்லாக்கள் எச்சரித்தனர். இதுவரை எந்த எச்சரிக்கைக்கும் Israel அடிபணியவில்லை. Pager attack, walkie talkie attack, Beirut துல்லிய தாக்குதல் என தொடர்ந்து ஹிஸ்புல்லாக்களை துரத்தி துரத்தி அடிக்கிறது Israel.